இதுவும் மனிதர்களுக்கு மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்துது, நோயை ஏற்படுத்துது. உண்மையிலே இது ஒரு மிக மோசமான, வாயை துர்நாற்றப்படுத்தக்கூடிய, ஒருத்தருடைய இருதயத்தை மோசமா பாதிக்கக்கூடிய, இதயத்தை பாதிக்கக்கூடியதை இந்த புகைப்பிடிக்கும் பழக்கமும் மார்க்கத்துல ஹராம். இதுல எந்த பலனும் இல்லை, மாறாக முழுக்க முழுக்க தீமை மட்டுமே இதுல இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய சுவாசம் கூட கெட்டு போய்விடுகிறது. எந்த அளவுக்கு என்ன, ஒருத்தருடைய முகத்தோற்றம் கூட மாறி போய்விடுகிறது. ஒருத்தர் தொடர்ந்து ஸ்மைல் என்ன செயின் ஸ்மோக்கரா இருக்காரு, ரொம்ப மோசமா அதுக்கு அடிமை ஆயிட்டாருன்னா அவருடைய முகத்தோற்றம் கூட அதனால் பாதிக்கப்படுது. அவருடைய உதடு, அவருடைய முகம் எல்லாம், அவருடைய இதயம், நுரையீரல் எல்லாம் பாதிக்கப்படுது. இது அவருடைய உயிருக்கே மிக ஆபத்தானதாக இருக்குது. ஆக மிகவும் இழிவான ஒரு இந்த வியாபாரத்தையும் முஸ்லிம்கள் ஒரு காலம் செய்யக்கூடாது. அவ்வளவு மோசமானது இது. இப்படி ஒருத்தர் சிகரெட் குடிக்கூடிய பழக்கமா உள்ளவராக இருந்தா அவரோட நம்ம நெருங்க முடியறதில்லை, அவர்கிட்ட பேச முடியறது. அவருடைய சுவாசம் பக்கத்துல அவரை நெருங்கும் போதே நம்மை துரத்துது. அவரோட ஒரு கார்லயோ அல்லது வேற ஏதோ ஒரு வாகனத்திலேயோ அவரோட பக்கத்துல உட்கார்ந்து போக முடியல, அவருடைய சுவாசம் பக்கத்துல உட்கார விடாத அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய தொல்லையாக மாறுது. ஆக இப்படிப்பட்டவர்கள் உருவாவதற்கு காரணம் என்ன? இதை விற்பனை செய்வது. அப்ப விற்பனை செய்வது ஹராம். ஏனென்றால் குடிப்பது ஹராம் என்றால் விற்பனை செய்வதும் ஹராம் தான். ஏனென்றால் அவ்வளவு பாதிப்புகளை இந்த புகைப்பிடிக்கிற பழக்கம் ஏற்படுத்துது. அது எந்த வகையா இருக்கும், ஒரு சிகரெட்டா இருக்கலாம் அல்லது வந்து ஒரு பீடியா இருக்கலாம், கொஞ்சம் விலை அதிகமானதா இருக்கலாம், விலை குறைவானதா, அதுல எல்லாம் எந்த வித்தியாசமும் இல்லை. இது எல்லாமே ஹராம் என்பதுல இதுக்கு ஒரு கண்ணோட்டம் இல்லை, பல கண்ணோட்டத்துல சொல்ல முடியும். மார்க்க ரீதியான கண்ணோட்டமும் இருக்குது, உலகியல் ரீதியா மருத்துவ ரீதியான கண்ணோட்டம் இருக்குது. ஒரு டாக்டர் பண்ணி எந்த டாக்டரும் நல்லா புகைப்பிடிங்க, நல்லா நீண்ட ஆயுள் வாழ்வீங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவருடைய கண்ணோட்டத்தை பல ரீதியா நம்ம சொல்ல முடியும். ஆகவே மொத்தத்தில் இது ஹராம் என்பதுல எந்த சந்தேகமும் படவே தேவையில்லை அப்படின்னு ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஆகவே ஒருவர் புகைப்பிடிக்கும் போது இன்னொரு கண்ணோட்டம் இருக்கு. அவர் தன் பணத்தை வீணடிக்கிறார், நேரத்தையும் வீணடிக்கிறாரு. சிலருக்கு நான் கொஞ்சம் தம் அடிச்சுட்டு வந்துடுறேன்னு போறவங்க இருக்காங்களே பாருங்க, அதுக்கு அவங்களுக்கு டைம் தேவைப்படுது. மக்களெல்லாம் இருக்கும்போது அது முடியலன்னா ஒரு கழிவறையில அங்க ஏற்கனவே இருக்க நாத்தத்தோடு இந்த நாத்தம் வந்து எந்த அளவுக்கு ஏன் அவங்களால இருக்க முடியும்னா அந்த நாத்தத்தை இந்த நாத்தம் மிகச்சிருது. ஒரு மோசமான கழிவறையில் ஒருவர் புகைப்பிடிப்பதை கொண்டு நீண்ட நேரம் இருக்க முடியுதுங்க. நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும், நம்முடைய மக்களையும். ஒரு மோசமான ஒரு கழிவறை அல்லது மிக அசுத்தமாக இருக்கிற இடம், அந்த இடத்துல ஒருத்தர் நீண்ட நேரம் இருந்து தெம்பு காட்ட முடியுமா? காட்ட முடியுங்க. எப்படிங்க அவர் காட்டுறாரு அப்படின்னா, ஊதிக்கிட்டே இருந்தா தெரியாதுங்க அப்படின்றாரு. ஏன்னா இந்த நாத்தம் அதையெல்லாம் அடிச்சிருது, அதுல ஒண்ணுமே இல்லை. அப்ப உடலுக்குள் இருந்து வெளிவரக்கூடிய கழிவை விட மோசமானதாக இருக்குது எதுனா இந்த நாற்றம். இந்த நாற்றத்துல பழகினவருக்கு அது ஒண்ணுமே இல்லை.
அது ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாத்தத்துல இருந்துகிட்டு இருக்கிற ஒருத்தர் இருக்க முடியுது. அதனால பாருங்க, பல நேரங்களில் புகைப்பிடிக்கிறதுக்கு மக்கள் இருக்கிற பகுதியில் முடியலைங்கிறப்ப இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி மோசமான சில இடங்கள்ல, ஏற்கனவே பஸ் ஸ்டாண்டுகள்ல அங்கே கழிவறை இருந்தாலும் அது ரொம்ப மோசமா இருக்கும். அதை விட மோசம் எது? வெளியே அந்த பஸ் ஸ்டாண்டை சுத்தி இருக்கிற சுவர்கள் எல்லாம் அந்த பக்கம் பஸ் நகரும் போதே, பஸ் நுழையும் போதே, இது எங்கேயோ கொஞ்சம் பஸ் எந்த பக்கம் தள்ளி இருக்கும் போதே நுழையும் போது அந்த நாத்தை நம்ம பிடுங்கும், நம்முடைய குடலை பிடுங்கும். அந்த நாத்தத்துல பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கூட்டத்துக்கு நடுவில் நின்று ஒருத்தர் புகைப்பிடிக்க முடியல, அங்க மக்கள் திட்டுவாங்க அல்லது வெறுப்பா பார்ப்பாங்கன்னா அவர் போகிறாருன்னா அவர் எங்க ஒதுங்கினாலும் அங்க மூத்திர இடமா தான் இருக்கும். அந்த மூத்திர இடத்துல தைரியமா நின்று புகைப்பிடிக்க முடியுது. ஏன்? அந்த நாத்தெல்லாம் ஒண்ணுமில்லை. அங்க இருக்கிற எரிப்பு நாத்தம், துர்நாற்றம் எல்லாத்தையும் மிகைச்சிடு அந்த புகை. அதுல ஒரு அவருக்கு வரக்கூடிய சுவாரஸ்யம்னா அங்க அந்த அந்த ஒரு விதமான வெறுப்பும் குமட்டலும் அடக்கப்படுகிறது. எதுல? இந்த சிகரெட், ஒரு பீடி, ஒரு இத்தனோடு துண்டு பீடியில இந்த எல்லா விஷயத்தை அடக்கியாச்சு. இதான் ஒரே ஒரு இத்தனை துண்டு பீடி எல்லாத்தையும் அடக்கிடலாம் அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மோசமானதாகத்தான் புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படிங்கிறத நீங்க ஷேக் சொல்றதை கொண்டு நம்ம நிறைய விஷயத்துல ஷேக் சொல்றாங்க, இன்னும் அது முகத்தை சிதைத்து விடுகிறது, உதடுகளை கருப்பாக்கி விடுகிறது, பற்களை எல்லாம் கரைபிடித்து வைத்து விடுகிறது, இவ்வளவு நோய்களை எல்லாம் கொண்டு வந்து இருக்குது. அதையும் ஏன் மக்கள் குடிக்கிறார்கள், அதையும் மக்கள் விற்கிறார்கள்? ஒரு முஸ்லீம் எப்படி இந்த ஹராமான விஷயங்களை எல்லாம் விற்க முடியும்? ஏன்னா நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பை கண்டுகொண்டு ஒருத்தர் வந்து இது தன்னுடைய காசுக்காக, தான் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒருத்தர் இந்த ஹராமான விஷயங்களை எல்லாம் விற்கலாமா? இது நினைத்து பார்க்க வேண்டாமா அப்படின்ட்டு ஷேக் அவர்கள் இந்த இடத்துல நமக்கு ஞாபகம் ஊட்டுறாங்க. சில வியாபாரிகள் அதை மக்களுக்கு விற்கிறாங்களே, அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பு மட்டும்தான் இதுல குறியா இருக்குது. மக்களுடைய நலனை பற்றியோ தான் செய்யக்கூடிய இந்த காரியம் வந்து தன்னுடைய மார்க்கத்துக்கு தான் செய்யக்கூடிய இந்த காரியம் ஒரு தவறான அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியிலே, அந்த முஸ்லீம் பாய்கிட்ட போனால் நல்ல சிகரெட் எல்லா கேட்டகரி வச்சிருப்பாருங்க, அவர்கிட்ட இந்த பீடியும் கிடைக்கும், அந்த பீடியும் கிடைக்கும், அந்த பீடியும் கிடைக்கும், எல்லா பீடியும் கிடைக்கும், அவர்கிட்ட வந்து இப்போ அந்த வேற வேற டைப்ல எல்லாம் பீடி கிடைக்கும் அப்படின்னு போய் அவர்கிட்ட கிடைக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாயை சொல்றாங்கன்னா அப்போ மக்கள் நினைப்பாங்க அது அதெல்லாம் தப்பு இல்லை, ஏன்னா பாய் செய்தால் சரிதான் இருக்கும், நல்லது தான் செய்வாங்க, நல்லவர் தானே பாய், ஏன் இதெல்லாம் செய்ய, அப்போ அவரும் நல்லவர் தான், இது செய்தால் நல்லவர் தான். அப்ப மார்க்கத்துக்கு பெரிய அவமதிப்ப கேடை இவர்கள் கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு இந்த இடத்துல ஷேக் அவர்கள் உணர்த்துகிறாங்க. ஒரு ஹதீஸ் இதுல இந்த இடத்துல நம்ம நினைவூட்டிக் கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யஅதி அலன் நாஸி ஸமானுன், மக்களிடம் ஒரு காலம் வரும், லா யுபாலில் மர்உ மா அஹத மின்ஹு அமினல் ஹலாலி அமினல் ஹராம்.
தான் சம்பாதிக்கக்கூடியது ஹலாலா ஹராமா என்று மக்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் வந்துவிடும். அதான் மறுமையின் நெருக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரில 2059வது ஹதீஸ். ஆக இந்த இடத்துல இந்த ஹதீஸை நினைவு கூறுவதை கொண்டு நமக்கு தெரியுது, நாம வியாபாரம் செய்யறது ஹலாலா ஹராமான்னு பார்க்காத அளவுக்கு நாம பொருட்படுத்தாம போறோம் அப்படின்னா அது மறுமையின் ஒரு அடையாளம். உண்மையில அது நமக்கு ஒரு சோதனை. மறுமையின் சோதனை, மறுமையின் அடையாளங்கள் நெருங்க நெருங்க வெளிப்பட வெளிப்பட நம்முடைய ஈமானுக்கு அது சோதனை அர்த்தம். ஒருத்தருடைய ஈமான் எப்படிலாம் சோதிக்கப்படும்னா அவருடைய வியாபாரத்தோடு சம்பந்தப்படுத்தி நிறைய சோதிக்கப்படுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் இதெல்லாம். அப்போ ஒரு காலம் ஒருத்தர் ஹராமான முறையில் வருமானத்தை ஈட்டக்கூடாது, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய ரிசுக்கை தேட வேண்டுமே தவிர அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை கொண்டு பாவங்களை செய்து பாவமானதை விற்பனை செய்து ரிசுக்கை தேடக்கூடாது. அதிலே அல்லாஹ்வுக்கு அவர் அஞ்சி நடக்க வேண்டும். இதன் மூலமாகத்தான் அவர் அல்லாஹ்வோட ரிசுக்கை தேட வேண்டும், செல்வத்தை அடைய வேண்டும் என்று ஷேக் சாலேஹ் அல் ஃபௌசான் ஹபிதவுல்லாஹி தஆலா இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க.